அடுத்ததா நம்ம பார்க்க போற விருது வஞ்சகர் உலகம் விருது.
Sentiment.
இந்த விருதை வாங்க போற நபர் முன்னொரு காலத்துல சினிமால காரையே ஹெலிகாப்டரா பயன்படுத்தி கிலோமீட்டர் கணக்கில் பறந்தீங்கன்னு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு. பெயரில் புரட்சி தளபதி இருக்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக சினிமால மட்டும் இல்லாம அரசியல், நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம்னு எல்லாத்திலுமே புரட்சி பண்ணி விட்டுறணும் அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமா கிளம்பி வந்து கடைசியில் வஞ்சகர் உலகத்தில் மாட்டி சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி தகவல்கள்லாம் வருது. ஸோ அவருக்கு தான் இந்த விருது.
வஞ்சகர் உலகம் விருது விஷாலுக்கு. திரைப்படங்களில் பல்வேறு புரட்சிகளை நிகழ்த்தி கொண்டிருந்த புரட்சி தளபதி விஷால் ஒரு கட்டத்திற்கு மேல் தன்னுடைய புரட்சியை நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம் என விரிவாக்கம் செய்து கொண்டே போனார். சென்ற இடத்திலெல்லாம் வெற்றி வாகை சுடவே தன்னுடைய அடுத்த கட்ட புரட்சிக்கான களமாக அரசியலை தேர்ந்தெடுத்து RK நகர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டார். வேட்புமனுவில் பிழை இருப்பதாக கூறி நிராகரிக்கப்பட்டதும் நிர்கதியாக நின்ற விஷால் மீண்டும் தன் முழு கவனத்தையும் தயாரிப்பாளர் மற்றும் நடிகர் சங்கத்திலேயே செலுத்தினார். சங்க தேர்தல்களில் அவருக்கு வெற்றியை வாங்கிக் கொடுத்த வாக்குறுதிகளே பின்னாளில் விஷாலை விடாத கருப்பாக வாட்டி வதைக்கத் தொடங்கியது. நடிகர் சங்கம் கட்டி முடித்து விட்டுதான் திருமணம் செய்வேன் என்று சபதம் எடுத்த விஷால் நீண்ட நாட்களாக முரட்டு பேச்சுலராகவே வலம் வந்தார். திருமணம் செய்யப்போவதாக வெற்றிகரமாக அவர் அறிவித்துள்ள அதே வேளையில் வெற்றிகரமான தோல்வியாக இன்னும் நடிகர் சங்க கட்டடம் கட்டி முடிக்கப்படாமலேயே இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, தயாரிப்பாளர் சங்க தலைவரானதும் தமிழ் ராக்கர்ஸுக்கு முடிவு கட்டுவேன் என்று அவர் எடுத்த சபதத்தின் மீது மனசாட்சியே இல்லாமல் தொடர்ந்து தமிழ் ராக்கர்ஸ் மண்ணள்ளி போட்டு வருகின்றனர். மேலும் விஷால் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகள் சிலர் சங்க தலைவரான அவரையே தயாரிப்பாளர் சங்க கட்டடத்திற்குள் நுழைய விடாமல் பூட்டு போட்டு போர்க்கொடி தூக்கினர். பூட்டை உடைத்து உள்ளே நுழைய முயன்ற விஷாலை பிடித்த தமிழக போலீஸ் ஒரு புரட்சி தளபதி என்றும் பாராமல் நாள் முழுக்க அவரை மண்டபத்தில் அடைத்து அழகு பார்த்தது. இப்பேற்பட்ட வஞ்சகர் உலகத்தில் வாண்டடாக வெளியே சென்று நாள்தோறும் பல பஞ்சாயத்துக்களை சமாளித்து வரும் விஷாலுக்கு வஞ்சகர் உலகம் விருதை உரித்தாக்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
தினம் ஒரு கணம் தலையில இருந்து பார், பிழையென தவறென நடுவனா தலைவனா இறைவனா மடையனா.